போய் பிரசங்க பீடத்தில் ஏறி நின்னோம்னா முக்கால் மணி நேரத்துக்கு மேலே 40 நிமிஷத்துக்கு மேலே பிரசங்கமே வராது. 1.5 மணி நேரம் பிரசங்கத்தை சொல்கிறேன். அப்போ இவங்க என்ன சொல்லிட்டாங்க இப்போ, அப்படிப்பட்டவங்களாம் என்ன சொல்லிட்டாங்க, ஜனங்க இப்போ செய்தி கேட்க மாட்டாங்க, ஜனங்க இப்போ செய்தி கேட்குற மூடில் கிடையாது, அவங்க மென்டாலிட்டி மாறிடுச்சு. அவன் சொல்கிறான், சைக்காலஜிக்கலி சொன்னால் 40 மினிட்ஸ்க்கு மேலே கேட்க முடியாது. ஆவியானவர் பேசினா நாள் முழுக்க கேட்கலாம், இயேசு கிறிஸ்து பேசினா 3 நாள் கேட்கலாம் உட்காந்து. சபை உலகத்துக்கு அப்பாற்பட்டது. உங்கள் சைக்காலஜிலாம் சபைக்குள்ளே கொண்டாடக்கூடாது. சைக்காலஜிக்கலி காரியங்கள்லாம் சபைக்குள்ளே கொண்டாந்துட்டு 40 நிமிஷத்துக்கு மேலே கேட்க முடியாது. அதுலேயும் சில சபைகள்லாம் 20 நிமிஷம் தான் மெசேஜ். ஏன் 20 நிமிஷம் மெசேஜ்? அதுக்கு மேலே கேட்க மாட்டாங்க ஜனங்க, கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டான்? கேட்பான். பேசுறது ஆவியானவராக இருக்கணும். ஆவியில நிறைஞ்சு பேசி ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் இருக்குது. அப்படி இருந்தால் அவர்கள் அதை கேட்பார்கள் உட்கார்ந்து. இன்னைக்கு ஆவியானவர் பேசல, ஆவியானவர் பேசாட்டே இப்ப வேற யார் பேசுறா? மொத்தம் 2 பேர் தான். ஒன்று ஆவியானவர், இன்னொன்று பிசாசு. ஆவியானவர் பேசணும், இல்லை பிசாசு பேசணும். ஒன்று பரிசுத்தாவி பேசணும், இல்லை அசுத்தாவி பேசணும். இன்னைக்கு சபைகளை, பல சபைகள் அதான் அருவருப்பு. வேதத்தில் ஆண்டவர் சொல்றாரு, சபைகளுக்குள்ள அருவருப்பு காணப்பட்டால் நான் என்ன செய்வேன்? சபையை விட்டு தூரம் போவேன். எவ்வளோ அருவருப்பு! இன்னைக்கு அந்த எசேக்கியேல் 8ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசி பாருங்க. அது உள்ள கர்த்தர் அருவருப்பு குறித்து சொல்லும் போது அவ்வளோ காரியங்களை சொல்றார். இந்த எசேக்கியேல் புஸ்தகம் ஏறக்குறைய 2600 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் புறஜாதியார் இடத்துல அடிமையாக இருக்கும்போது அதை குறித்து எசேக்கியேலுக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்றது தான் எசேக்கியேல் புஸ்தகம். அந்த எசேக்கியேல் புஸ்தகத்தில் கர்த்தர் சொல்றாரு, ஆலயத்தை விட்டு நான் தூரம் போவேன்னு சொல்றாரு. 2600 வருஷத்துக்கு முன்னாடி என்ன அருவருப்பு சபைக்குள்ள இருந்துச்சுன்னு கர்த்தர் சொல்றாரோ, இன்னைக்கு அதே அருவருப்பு சபைகளுக்குள்ள இருக்கு. இன்னைக்கு.